Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோட்லேயும் அப்படியே 4 பேர்த்தையே வச்சு அப்படியே இன்றைக்கும் ஓட்டிட்டாங்க, நேற்று ஓட்டின மாதிரி. ஸோ நம்ம vijay, kaveri, kumaran, கங்கா இவங்க 4 பேரை வச்சு தான் இன்னைய சீரியலும் மூவ் ஆகியிருக்கு. கொடைக்கானலில் இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ அக்காவும் தங்கச்சியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக பேசிக்கிற மாதிரியும், ஸோ அந்த வீட்டில் வெளியில் அது கொடைக்கானல் இல்லையா, ரொம்பவுமே பச்சை பசேர்னு இருக்கும் இல்லையா, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரியும் இந்த மாதிரி ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இன்னைய சீரியலை ஃபுல்லாக காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்கா சமைச்ச சாப்பாட்டை நம்ம vijay ருசித்து ரசித்து சாப்பிட்றாப்புல. அப்போ அங்கே நடக்கிற ஃபன்னான விஷயம். அதுக்கப்புறம் தூங்க போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா kaveri வாண்டடாக vijay கூட தானே இப்போ படுக்கணும், ஏன்னா தனியாக போய் படுத்தா அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சிடும் இல்லையா, அதனால் வாண்டடாகவே வந்து பார்த்திங்கன்னா vijay ரூம்லேயே படுக்கிறதுக்காக வராங்க. அப்போ நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே கிண்டல் பண்ணுறதும் வம்பிழுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இங்கே வந்து நம்ம kumaran வந்து பார்த்திங்கன்னா கங்கா கிட்ட இப்போ போனோம்னா திட்டுவாளே, ஏன்னா இப்போ உண்மையை சொல்லிட்டார் இல்லையா, ஏன் உண்மையை மறைச்சேன்னு திட்டினாலும் திட்டுவார் அப்படின்னு ரொம்பவுமே பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம kaveri தான் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ நாளைய எபிசோட்லனாச்சும் வேறு டாபிக் வருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.